ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் வாகனங்களால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்பை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்த கலந்துரையாடல் இடம்பெறுகிறது. இதுகுறித்து நம்மிடையே கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறார் சென்னை அண்ணா பல்கலைக்கழக ஓய்வு பெற்ற இயந்திரவியல் உள் எரிபொருள் துறை பேராசிரியர் டாக்டர் ஜி நாகராஜன். வணக்கம் சார். இயற்கையும் உயிரினங்களும் நிறைந்த இந்த சுற்றுச்சூழல் அமைப்பு தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாகவும் மனிதர்களாலும் பல்வேறு சுகாதார சீர்கேடுகளை எதிர்கொண்டு வருகிறது. இவற்றில் காற்று மாசு ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனையா இன்னைக்கு இருக்கு. நாட்டில் 70% காற்று மாசு வாகனங்களால ஏற்படுதுன்னு புள்ளி விவரங்கள் தெரிவிக்குது. இதை தடுப்பதற்கான அல்லது குறைப்பதற்கான மத்திய அரசின் நடவடிக்கைகள் குறித்து சொல்லுங்க சார்.
வணக்கம். வாகனத்தினால் ஏற்படும் மாசு வந்து பாத்தீங்கன்னா 70% அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இதை குறைக்கிறதுக்கு வந்து மத்திய அரசு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னால ஒரு நேஷனல் பயோஃபியூவல் பாலிசி 2018 அப்படிங்கிற ஒரு பாலிசி மேனுவல் வந்து தயார் பண்ணாங்க. அதற்கு ஏற்றால் போல் அனைவரும் வந்து நம்ம மாற்று எரிபொருள் என்னென்ன இது ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இண்டஸ்ட்ரீஸும் இந்த மாதிரி வந்து யூனிவர்சிட்டிஸ் உள்ள ஆராய்ச்சியாளர்கள் எல்லாரும் சேர்ந்து பயோஃபியூல் பாலிசியில என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெட்ரோலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5% எத்தனால் அப்படிங்கிற ஒரு எரிபொருள் வந்து அதில் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பாலிசி கொண்டு வந்தாங்க. இது வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள அனைத்து பெட்ரோல் பங்க்லயும் வந்து பெட்ரோல்ல 2% இந்த எத்தனால் ஆட் பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த இன்றைய நிலவரப்படி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 600 பெட்ரோல் ஸ்டேஷன்ல வந்து 20% வரைக்கும் இந்த எத்தனால் வந்து பெட்ரோலுடன் கலக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ஏப்ரல் 1, 2025 அனைத்து பங்குகளும் இந்தியாவில் உள்ள அனைத்து பங்குகளிலும் இந்த 20% எத்தனால் வந்து பெட்ரோலில் கலக்கப்பட உள்ளது. எத்தனால் எதனால கலக்கப்படுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து பெட்ரோல் என்ஜின்ல இருந்து வெளிவரக்கூடிய அந்த நச்சுத்தன்மையான பொருட்கள், carbon monoxide, unburned hydrocarbon emissions, oxides of nitrogen emissions, இந்த மாதிரியான நச்சு பொருள்கள் வந்து இந்த என்ஜின்ல இருந்து வெளிவருகிறது. ஸோ இந்த எத்தனால் அப்படிங்கிற ஒரு எரிபொருள் பாத்தீங்கன்னா அந்த எத்தனால்லேயே வந்து ஆக்சிஜன் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த எத்தனால்ல வந்து அந்த கார்பன் கண்டென்ட் மிக குறைவாக உள்ளது. ஸோ அதனால இந்த carbon monoxide, unburned hydrocarbon emissions அந்த மாதிரியான நச்சு பொருட்கள் வந்து குறையும். ஸோ அதிகமாக எத்தனால் உபயோகப்படுத்தப்படுத்த இந்த நச்சு பொருட்கள் வந்து குறையும். அது மட்டுமல்ல, இந்த எத்தனால் உபயோகப்படுத்துறதன் மூலம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அக்ரிகல்ச்சர் செக்டர் வந்து நன்றாக டெவலப் ஆகும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்காவாசியான பெட்ரோல் எத்தனால் என்று நமக்கு கிடைப்பது வந்து பாத்தீங்கன்னா மெயின்லி ஃப்ரம் சுகர் கேன் டிஸ்டிலரிஸ்ல இருந்து எடுக்கிறதுனால நம்மளுடைய அந்த ஃபார்மிங் வந்து நல்ல டெவலப் ஆகும். இதுல முக்கியமா வந்து எத்தனால் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பெட்ரோலுக்கு பதிலாக இது ஒரு மிக சிறந்த எரிபொருளாக உபயோகப்படுத்தலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா டீசலோ அல்லது பெட்ரோலோ 1 லிட்டர் நம்ம எரித்தோம் என்றால் அதை வந்து எக்காரணத்தை கொண்டும் நம்ம திரும்ப பெற இயலாது. ஆனால் எத்தனால் அப்படிங்கிறது வந்து it's renewable fuel, அதாவது மறுபடியும் மறுபடியும் வந்து நம்ம வந்து மறுசுழற்சி செய்யலாம்.
மறுசுழற்சி.
ஏன் அப்படின்னா எத்தனால் சுகர் கேன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடு தேவை. ஸோ ஆனால் மனிதர்கள் வந்து ஆக்சிஜன் தேவை. ஆனால் மனிதர்கள் வந்து ஆக்சிஜனை உள்ள இழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளித்தள்ளுறோம். ஆனால் இந்த கார்பன் டை ஆக்சைடுங்கிறது வந்து நம்ம பிளான்ஸுக்கு சுகர் கேனுக்கெல்லாம் வந்து அது தேவைப்படக்கூடிய ஒன்று. ஸோ அந்த பிளான்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா CO2 எடுத்துட்டு ஆக்சிஜன் கொடுக்குது. ஸோ ஆக்சிஜன் வந்து மனிதர்கள் வந்து சுவாசிக்கிறதுக்கு உபயோகப்படுது. ஸோ இந்த மாதிரி மனிதர்கள் வாகனங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த வாகனத்திலிருந்து வரக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடு அப்படிங்கிற எமிஷன் அது வந்து இன்னைக்கு வந்து குளோபல் வார்மிங் கேஸ் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த கார்பன் டை ஆக்சைடு எமிஷன் வந்து சுகர் கேன் வளர்றதுக்கு உபயோகப்படுத்துது.
பெட்ரோலுக்கு மாற்றான சிறந்த எரிபொருள் எத்தனால் அப்படின்னு சொன்னீங்க சார். இதுல மத்திய அரசு எடுத்துள்ள சிறப்பான நடவடிக்கைகளும் எடுத்து சொன்னீங்க. அடுத்ததா சராசரியா ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு நபர் 20,000 லிட்டர் காற்றை சுவாசிக்க வேண்டியிருக்கு. நாம மாசடைந்த காற்றையே சுவாசிக்கிறோம். இதனால நமக்கு ஏற்படும் பாதிப்புகள் என்னன்னு சொல்ல முடியுமா?
நான் ஏற்கனவே கூறியபடி இந்த பெட்ரோல் என்ஜின்ல வந்து பாத்தீங்கன்னா carbon monoxide, unburned hydrocarbon emissions, oxides of nitrogen. டீசல்ல வந்து இன்னும் பாத்தீங்கன்னா இந்த பார்ட்டிகுலேட் மேட்டர் அப்படிங்கிற கரித்துகள்கள் வந்து கரித்துகள்களாகவே வரும். ஸோ இதுல வந்து இந்த கார்பன் மொனாக்சைடு அப்படிங்கறது வந்து இப்ப நம்ம மனிதனுக்கு வந்து ஆக்சிஜன் தேவைப்படுது. இந்த ஆக்சிஜன் வந்து எப்படி நம்ம ரத்தத்துல கலக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு ஹீமோகுளோபின் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் இருக்கு. ஸோ அந்த ஹீமோகுளோபின் நம்ம சுவாசிக்கக்கூடிய அந்த ஆக்சிஜனை வந்து ரத்தத்துக்குள்ள எடுத்துட்டு அந்த ரத்தம் நம்ம உடம்பு ஃபுல்லா பரவி எல்லா இடத்துக்கும் அந்த ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணும். பட் இப்ப இந்த கார்பன் மொனாக்சைடு வந்து அதிகமா நம்ம சுவாசிக்கக்கூடிய இடத்துல இருந்தது அப்படின்னா இந்த ஹீமோகுளோபின் அப்படிங்கிறது 5லிருந்து 6 மடங்கு காற்றை விட கார்பன் மொனாக்சைடு உறிஞ்சக்கூடிய தன்மை அதிகம். ஸோ அதனால இப்போ கார்பன் மொனாக்சைடும் ஆக்சிஜனும் இருந்தது அப்படின்னா ஹீமோகுளோபின் வந்து முதல்ல கார்பன் மொனாக்சைடை தான் வந்து ரத்தத்துல எடுத்துக்கும். ஸோ இந்த கார்பன் மொனாக்சைடு அப்படிங்கிறது வந்து லோ கான்சென்ட்ரேஷன்ல இருக்கலாம், மீடியம் கான்சென்ட்ரேஷன்ல இருக்கலாம், இல்ல ரொம்ப அதிகமான கான்சென்ட்ரேஷன்ல இருக்கலாம். இப்ப இந்த கான்சென்ட்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி மனிதர்களுக்கு வந்து முதல்ல கொஞ்சம் மயக்கம் வர்ற மாதிரி இருக்கலாம், அப்புறம் தலைவலிக்கலாம். இந்த கான்சென்ட்ரேஷன் வந்து ரொம்ப அதிகமா இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரம் வந்து அந்த கான்சென்ட்ரேஷன்லயே இருந்தோம் அப்படின்னா உயிர் போகக்கூடிய வாய்ப்புகள் கூட இந்த கார்பன் மொனாக்சைடுனால இருக்கு. அதே மாதிரி இந்த அன்பர்ன் ஹைட்ரோ கார்பன் எமிஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதுல நிறைய விதம் இருக்கு. அதுல சில விதம் வந்து இந்த கண் எரிச்சல், மூக்கு எரிச்சல், தொண்டை எரிச்சல், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி இந்த அன்பர்ன் ஹைட்ரோ கார்பன் வந்து நீண்ட நேரம் வந்து நம்ம சுவாசிக்கும் போது நம்ம சுவாசிச்சோம் அப்படின்னா அதுல வந்து நமக்கு அந்த மூச்சு திணறல் அல்லது சம்டைம்ஸ் ஈவன் கேன்சர் கூட வரக்கூடிய அளவுக்கு சில ஹைட்ரோ கார்பன் எல்லாம் இருக்கு. அது மாதிரி இந்த ஆக்சைட்ஸ் ஆஃப் நைட்ரஜன் எமிஷன்ஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இது மறுபடியும் வந்து நம்மளுடைய அந்த லங்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணும். அதே மாதிரி ஆஸ்துமா இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து மேலும் வந்து ரொம்ப தொந்தரவு கொடுக்கும். அதே மாதிரி லங் டிசீஸ் வர்ற வாய்ப்புகளும் உண்டு. அண்டு பார்ட்டிகுலேட் மேட்டர் அப்படிங்கிறது வந்து இப்ப டீசல் என்ஜின்ல இருந்து வரக்கூடிய துகள்கள். இந்த பார்ட்டிகுலேட் மேட்டர் வந்து ரெண்டு விதமா இருக்கு. ஒன்னு வந்து PM10 அப்படின்னு சொல்லுவோம், இன்னொன்னு PM2.5 அப்படின்னு சொல்லுவோம். PM10 அப்படிங்கிறது கொஞ்சம் வெயிட் அதிகமா இருக்கும், அதனால அந்த துகள்கள் வந்து நிலத்தில விழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அந்த PM2.5 அப்படிங்கிறது காற்றிலேயே மிதக்கக்கூடிய தன்மை உள்ளது. ஏன்னா அதனுடைய வெயிட் வந்து ரொம்ப குறைவா இருக்கும். அதனால நம்ம வந்து சுவாசிக்கும் போது காற்றுடன் இந்த PM2.5 மாசும் வந்து உள்ள என்டர் பண்ணி அது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய லங்ஸ்ல செட்டில் ஆகி கொஞ்ச நாள் கழிச்சு அந்த இடத்துல வந்து லங் கேன்சர் வரக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்கு. இது மெயினா வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள், பெரியவர்கள் மற்றும் சில டிசீஸ் உள்ளவங்க இவங்களை வந்து கொஞ்சம் ரொம்ப பாதிப்பு. ஸோ இந்த நாலு எமிஷனும் பாத்தீங்கன்னா டைரக்டாவே மனிதரை வந்து அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ள பொல்யூட்டன்ஸ். இதை தவிர வந்து இன்னைக்கு உலகம் ஃபுல்லா பேசப்படுகிறது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னொன்னு கார்பன் டை ஆக்சைடு எமிஷன். இது வந்து நம்ம குளோபல் வார்மிங் கேஸ்ன்னு சொல்லுவோம், இல்ல கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன் அப்படின்னு சொல்லுவோம். கார்பன் டை ஆக்சைடு என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஓசோன் லேயர்ல வந்து ஒரு ஓட்டை போட்டுருது. ஸோ அதனால வந்து சூரிய வெளிச்சம் வந்து நம்ம பூமி உள்ள வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம வந்து இந்த அல்ட்ரா வயலட் ரேஸை வந்து அட்மாஸ்பியர் வந்து அது ட்ராப் பண்ணிடுது.
நேரடியா
ஸோ அது ட்ராப் பண்றதுனால வந்து நம்மளுடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் கிட்டத்தட்ட 1980ல இருந்து 2000 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் வந்து 0.05 டிகிரியில இருந்து 0.1 டிகிரி அந்த மாதிரி இருந்தது. இப்ப அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1 to 1.5 degrees. இப்ப தற்போதைய நிலவரப்படி ஒரு ரிப்போர்ட் ஆய்வு என்ன சொல்லுது அப்படின்னா பல வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா இந்த டெம்பரேச்சர் வந்து கிட்டத்தட்ட 2ல இருந்து 3 டிகிரி வரைக்கும் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிறத ஆய்வக குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஆர்டிக் ரீஜன்ல இருக்கிற அந்த பனிக்கட்டிகள் எல்லாமே வந்து எல்லாம் உருகி நம்மளுடைய சீ லெவல் கடல் மட்டம் வந்து உயர வாய்ப்பு இருக்கிறது.
கடல் மட்டம் உயர்ந்துரும் இல்லையா? ம். ஆ.
தொடர்ந்து மாசடைந்த காற்றை சுவாசிக்கிறதன் மூலம் ஏற்படுற நோய் பாதிப்புகள் குறித்தும் அதனால ஏற்படுற விளைவுகள், பூமி வெப்பமயமாதல் குறித்தும் ரொம்ப நல்லா சொன்னீங்க சார். அடுத்ததா மாசுபாட்டை குறைக்கிறதுக்கு பழைய வாகனங்களை அகற்றுவதற்கான கொள்கைகளை அரசு உருவாக்கி இருக்கு. இது குறித்து சுருக்கமா சொல்லுங்க சார்.
இதை வந்து இந்த மத்திய அரசு வந்து இந்த வாகனத்துல வந்து பொல்யூட்டன்ஸை குறைக்கிறதுக்கு வந்து பல்வேறு வகையான அறிவிப்புகளை வந்து செய்திருக்கிறது. இது வந்து புதிய வாகனங்களுக்கும் இது பொருந்தும், பழைய வாகனங்களுக்கும் இது பொருந்தும். முதலாவதாக நம்ம புதிய வாகனம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா 4 வருடத்துக்கு ஒரு முறை இந்த எமிஷன் நார்ம்ஸ் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து இம்போஸ் பண்ணது கவர்மெண்ட். இந்த எமிஷன் நார்ம்ஸ் அப்படின்னு என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே நான் கூறியது போல் அந்த carbon monoxide, unburnt hydrocarbon, oxides of nitrogen, particulate matter, இது எல்லாமே வந்து ஒரு வாகனம் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு வந்து நம்ம ஓட்டிட்டு சென்றால் அது வந்து இவ்வளவு கிராம் ஆஃப் CO, இவ்வளவு கிராம் ஆஃப் HC, இவ்வளவு கிராம் ஆஃப் NOx, இவ்வளவு கிராம் ஆஃப் பர்டிகுலேட் மேட்டர் தான் எமிட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்டாண்டர்ட் இருக்கு. ஸோ இந்த ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற போல் நம்ம வாகனம் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்னென்ன வந்து தொழில்நுட்பம் வந்து நம்ம வந்து கையாளலாமோ அதை எல்லாத்தையுமே வந்து இந்த வாகன உற்பத்தியில கொண்டு வந்துட்டு ஸோ அதுக்கு ஏற்றால் போல் இந்த பொல்யூட்டன்ஸ் எல்லாம் வந்து குறைக்கணும். ஸோ இந்த பொல்யூட்டன்ஸ் குறைக்கிறதுக்காக தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு certificate agency, Automotive Research Association of India புனேன்னு இருக்கு, International Centre for Automotive Technology அப்படின்னு மனேசர்ல இருக்கு, அதே மாதிரி குளோபல் ஆட்டோமோட்டிவ் ரிசர்ச் சென்டர்னு சென்னை ஒரகடத்துல இருக்கு. இங்கெல்லாம் போய் இந்த வெஹிக்கிள் மேனுபேக்சரர்ஸ் புதுசா அவங்க தயாரிக்கக்கூடிய வண்டி வாகனங்களை வந்து இவங்க கிட்ட கொண்டு போய் அதை டெஸ்ட் பண்ணி இந்த வெஹிக்கிள் வந்து இந்த எமிஷன் நார்ம்ஸ் வந்து மீட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு சர்டிபிகேட் வாங்கிட்டு தான் அந்த புது வண்டியை வந்து ரிலீஸ் பண்ண முடியும். இதை இப்போது நம்ம வந்து இந்தியால வந்து BS6 norms ஒரு நாம வந்து நம்ம எல்லா வாகனங்களுக்கும் வந்து ஃபாலோ பண்றோம். அது இரண்டாவதாக, அதாவது இந்த பழைய வாகனங்கள் பார்த்தோம் அப்படின்னா 15 வருடத்திற்கு மேல் ஓடிய வாகனங்களுக்கு வந்து ஈவன் வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள் ஆல்சோ 15 வருடம் கழிச்சு ஆக்சுவலா நம்ம RTO ஆபீஸுக்கு எடுத்து அதுக்கு ஒரு ஃபிட்னஸ் சர்டிபிகேட், அதாவது இந்த வாகனம் வந்து 15 வருடம் ஆனாலும் இது வந்து ரோட்டில் ஓடக்கூடிய தகுதி உள்ளது அப்படிங்கிற ஒரு சர்டிபிகேட் வாங்கிட்டு நம்ம ஓட்டலாம். ஸோ இதுதான் பழைய வாகனங்களுக்கு உண்டான விதிமுறைகள்.
அடுத்ததா பெட்ரோல், டீசல் போன்ற எரிபொருளை நம்ம பெருமளவு இறக்குமதி செஞ்சுட்டு இருக்கோம். இது நாட்டிற்கு பெரும் செலவினத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். இதனால மாற்று எரிசக்திக்கான அரசின் தற்போதைய நடவடிக்கைகள் என்னன்னு சொல்லுங்க சார்.
இந்த மாற்று எரிபொருள் அப்படிங்கிறது வந்து பல வருடமாகவே வந்து நம்ம இந்தியால வந்து இதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் 2002 இருந்தே வந்து நம்ம டெல்லி டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல கிட்டத்தட்ட 4400 அரசு பஸ்கள் எல்லாமே வந்து இந்த நேச்சுரல் கேஸ், இயற்கை வாயுவால வந்து ஓடுறது இதுல. ஸோ இந்த இயற்கை வாயு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கார்பன் வந்து டீசலை விட மிக மிக குறைவு, அதனால வந்து மாசு வந்து குறையுது. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே நம்ம வந்து இவ்வளவு வந்து ஒரு ஃபிளீட் ஆஃப் பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்றது இந்தியா வந்து முதலிடம் வகிக்கிறது. அதே போல் மற்ற வாகனங்களுக்கு இப்ப வந்து கார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இப்ப எத்தனால் வந்து ஏற்கனவே வந்து நான் சொன்ன அந்த 5% இனி 20% யூஸ் பண்ண போறோம். இந்தியா வந்து முழுக்க முழுக்க கார் வந்து எத்தனாலே ஓட்டுறதுக்கு உண்டான ஒரு வழியையும் வந்து பின்பற்றி வருகிறது. அதற்கு வந்து அந்த வாகன உற்பத்தி தொழிற்சாலையை வந்து ஊக்குவிக்கும் விதமாக அவங்கள வந்து நீங்க 100% எத்தனாலிலே ஓடுற மாதிரி நீங்க வந்து வாகனங்களை தயார் செய்ய வேண்டும், அதுக்கு கவர்மெண்ட்டுக்கு இருந்து என்னென்ன சப்போர்ட் வேணுமோ அதெல்லாம் நாங்க கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டீசல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு தெரிந்து ஒரு 5 வருடத்திற்கு மேலாக வந்து நம்ம வந்து இந்த பயோ டீசல் அப்படிங்கறது வந்து ஒரு எரிபொருள், இந்த காட்டாமணக்கு மாதிரி செடியில் வரக்கூடிய அந்த கொட்டைகளிலிருந்து எடுக்கப்பட்ட எண்ணெயில் அந்த எண்ணெயை வந்து நம்ம வந்து பயோடீசல் அப்படிங்கிறத வந்து கன்வெர்ட் பண்ணிட்டு அந்த பயோடீசலை வந்து 2% வந்து டீசல்ல ஆட் பண்றோம். சதவீதம் வரை பாத்தீங்கன்னா இது 2% ஆகத்தான் தெரியும். ஆனா நம்ம நாட்டினுடைய டீசல் கன்சம்ஷன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 மடங்கு பெட்ரோலை விட அதிகம். அதனால வந்து 2% அப்படிங்கிறது வந்து அது வந்து டோட்டலா கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா நம்மளுடைய கன்சம்ஷன் சதவீதம் பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப அதிகமான குவான்டிட்டியா தெரியும். அதே போல இப்ப வந்து டெல்லியில பார்த்தோம் அப்படின்னா எல்லா ஆட்டோ ரிக்ஷாஸ், எல்லா பேசஞ்சர் காரு, இது எல்லாமே வந்து இந்த நேச்சுரல் கேஸ்ல தான் ஓடுது. ஸோ டெல்லியில வந்து டீசல் வெஹிக்கிள் எல்லாமே பேன் பண்ணி, அதே மாதிரி வந்து ட்ரக்கு, இப்ப மும்பையில இருந்து அகமதாபாத் போற ட்ரக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டீசல் பிளஸ் நேச்சுரல் கேஸ் இது ரெண்டும் சேர்ந்து ஓடுது. அதுல அந்த நேச்சுரல் கேஸ் வந்து எதுக்கு வருது அப்படின்னா அந்த நேச்சுரல் கேஸ் எவ்வளவு எவ்வளவு நம்ம வந்து அந்த என்ஜினுக்கு சப்ளை பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம டீசலினுடைய கன்சம்ஷன் குறைக்கலாம். ஸோ டீசல் கன்சம்ஷன் குறையும் போது மாசு வந்து நன்னாகவே குறையும். அதே மாதிரி இப்ப நிறைய ஸ்டேட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்க்ளூடிங் தமிழ்நாட்டுல கூட வந்து நம்மளுடைய சில கார் எல்லாமே வந்து இந்த கம்ப்ரஸ்டு பயோகேஸ், அதுவும் வந்து இந்த நேச்சுரல் கேஸ் மாதிரி அதுவும் வந்து மீத்தேன் எரிவாயு வச்சு ஓடுறது அந்த இது இருக்கு. அதே மாதிரி சில பர்சனல் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொந்தமா வைத்திருக்கக்கூடிய கார் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த எல்பிஜி, லிக்விஃபைடு பெட்ரோலியம் கேஸ், நம்ம வீட்டுல வந்து சமையலுக்கு எரிவாயுவா யூஸ் பண்றோமோ அதே எல்பிஜியை வந்து நம்ம கார்லயும் பயன்படுத்தலாம்.
சமையல் எரிவாயு.
மாற்று எரிசக்திக்கான அரசின் நடவடிக்கைகள் குறித்து ரொம்பவே விளக்கமா சொன்னீங்க சார். நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் இரண்டாவது பகுதியை வரும் வெள்ளிக்கிழமை இதே நிகழ்ச்சியில் கேட்கலாம்.